மனிதநேயத்தின் மகிமை. மதுரை நகரத்தில் வசித்த சரோஜா அம்மாள் மிகவும் நன்றியுள்ள நபர். அவளுடைய மகன் ராஜேஷ் மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறான். ஒரு நாள் சரோஜா அம்மாள் தனது மகனை பஸ்ஸில் அழைத்து சென்று கொண்டிருந்தாள். பஸ்ஸில் ஒரு முதியவர் அமர்ந்திருந்தார். அவர் மிகவும் சோகமாக இருந்தார். அம்மா அவரிடம், ஐயா, ஏதாவது பிரச்சனை உள்ளதா என்று கேட்டார். முதியவர் தன் கண்ணீரை துடைத்து கொண்டு, என் மகன் வெளிநாட்டில் வேலை பார்க்கிறார். நான் இங்கே தனியாக இருக்கிறேன். உடல்நிலை சரியில்லை. இன்று மருத்துவமனை செல்ல பணம் இல்லாமல் தவிக்கிறேன் என்றார். அதை கேட்ட ராஜேஷ், ஐயா, கவலைப்படாதீர்கள், நாங்கள் உங்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறோம் என்றான். அவர்கள் முதியவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவருக்கு தேவையான சிகிச்சையை பெற்றுக் கொடுத்தனர். சில நாட்களுக்கு பிறகு முதியவரின் மகன் வெளிநாட்டிலிருந்து வந்தான். அவன் மிகவும் நன்றியுடன், நீங்கள் இல்லையென்றால் என் அப்பா என்ன ஆகியிருப்பார் என்று கூட யோசிக்க முடியவில்லை என்று சொல்லிவிட்டு அழுதான். இந்த சம்பவத்திற்கு பிறகு ராஜேஷ் தனது மருத்துவ படிப்பை முடித்ததும் ஏழைகளுக்கு இலவச சிகிச்சை அளிக்கும் ஒரு மருத்துவமனையை தொடங்கினார். மனிதநேயம் என்றும் வெல்லும் என்பதை எல்லோரும் புரிந்து கொண்டனர்.